தமிழகத்தில் காலியாக உள்ள 40,000 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். அவரது பட்ஜெட் உரையில் கடந்த 4 ஆண்டுகளில் 57,000 அரசு பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும், பல்வேறு அரசு துறைகளில் காலியாக உள்ள 40,000 பணியிடங்கள் வரும் நிதியாண்டில் நிரப்பப்படும் என்றும் கூறினார். 1721 முதுகலை ஆசிரியர்கள், 841 பட்டதாரி ஆசிரியர்கள் விரைவில் நியமனம் செய்யப்படுவார்கள் என்றும் அமைச்சர் அறிவித்தார். அரசு ஊழியர்களுக்கு வங்கிகளில் கடன் பெற சலுகைகள் வழங்கப்படும் என்று தனது பட்ஜெட் உரையில் கூறிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, அரசு ஊழியர்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஈட்டிய விடுப்பு நாள்களுக்கு பணப்பலன் பெறும் திட்டம் மீண்டும் கொண்டுவரப்படும் என்று அறிவித்தார். அரசு ஊழியர்கள் ஈட்டிய விடுப்பு நாள்களை சரண் செய்து பணப்பலன் பெறலாம் என்றும், அதன்படி 15 நாட்கள் வரை விடுப்புகளை சரண்டர் செய்து பணப்பலன் பெற்றுக் கொள்ளலாம் என்றும் தங்கம் தென்னரசு அறிவித்தார். வரும் நிதியாண்டில் 5 லட்சம் பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் என்ற நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, நகர்ப்புற பகுதிகளில் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய புதிய திட்டம் கொண்டுவரப்படும் என்றும், பெண்களின் பாதுகாப்புக்கு 75 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றார். 125 கோடி ரூபாயில் 1000 ஆண்டு பழமையான கோயில்களுக்கு திருப்பணி செய்யப்படும் என்ற அவர், பழங்குடியினர் வாழ்வாதார கொள்கைக்கு 10 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும், 50 கோடி ரூபாயில் விசைத்தறி நவீனப்படுத்தும் திட்டம் கொண்டுவரப்படுகிறது என்றார். பெண்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்கினால் பத்திரப்பதிவு கட்டணத்தில் 1% குறைக்கப்படும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். பட்ஜெட்டை தாக்கல் செய்து பேசிய அவர், 10 லட்சம் வரை மதிப்புள்ள அசையா சொத்துக்களை பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் 1% பதிவு கட்டணம் குறைக்கப்படும் என்றார். மகளிர் தொழில் முனைவோரை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், சுமார் 1 லட்சம் மகளிரை தொழில் முனைவோராக உயர்த்திடும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அறிவித்தார். மதுபான கொள்முதலில் யாருக்கும் சலுகைகள் காட்டப்படவில்லை என்று மாநில மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதிய மதுபான ஆலைகளுக்கும் அனுமதி கொடுக்கவில்லை, புதிய கடைகளும் திறக்கப்படவில்லை என்றார். ஏற்கனவே இருந்த ஆட்சியில் நடைமுறைப்படுத்தப்பட்ட செயல்முறைதான் தற்போது செயல்படுத்தப்படுகிறது என்றும் செந்தில் பாலாஜி கூறினார். டாஸ்மாக் பணி நியமனம், போக்குவரத்து தொடர்பான ஒப்பந்தங்களில் எந்த முறைகேடும் நடைபெறவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடத்தும் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்க கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மற்றும் MP Thamizhachi Thangapandian ஆகியோர் பினராயி விஜயனை நேரில் சந்தித்து கூட்டத்தில் பங்கேற்க அழைப்பு விடுத்தனர்.
நாடு முழுவதும் ஹோலி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், வண்ணங்களின் திருவிழாவான ஹோலி மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொண்டு வரட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் பதிவிட்டுள்ள செய்தியில், இந்த பண்டிகை புதிய தொடக்கத்தையும் வளத்தையும் குறிப்பதாகவும் அமைந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் புதிய உற்சாகத்தையும் சக்தியையும் ஊட்டுவதாகவும் நாட்டு மக்களிடையே ஒற்றுமையின் வண்ணத்தை ஆழப்படுத்துவதாகவும் இருக்கட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மதுபான ஊழல் முறைகேடு தொடர்பாக பேச அனுமதி வழங்கப்படாததற்கு கண்டனம் தெரிவித்து பேரவையில் இருந்து அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர். தமிழக அரசின் 2025-26 நிதியாண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை சட்டப்பேரவையில் இன்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தார். முன்னதாக பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன் அதிமுக எம்எல்ஏக்களுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டார். இந்நிலையில் பட்ஜெட் உரை தொடங்கும் முன்னரே எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டனர். டாஸ்மாக் ஊழலை கண்டித்து அமளியில் ஈடுபட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் பின்னர் அவையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். பட்ஜெட் தாக்கலில் திமுக அரசு தனது நம்பகத்தன்மையை இழந்துவிட்டதாக பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர் வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். மதுபான ஊழல் முறைகேடு தொடர்பாக பேச அனுமதி வழங்கப்படாததற்கு கண்டனம் தெரிவித்து பேரவையில் இருந்து பாஜக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வானதி சீனிவாசன், ரூபாய் சின்னம் மாற்றப்பட்ட விவகாரத்தில் முதலமைச்சர் வேண்டுமென்றே திட்டமிட்ட முறையில் தேசிய சின்னத்தை புறக்கணிக்கிறார் என்றார்.